Live தமிழ் செய்திகள். சரிகமப நிகழ்ச்சி இம்முறை ஆரம்பிக்கப்பட்டதும் பல விசித்திரமான போட்டியாளர்கள் கலந்து கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. என்றும் இல்லாத இந்த நிகழ்ச்சிக்கு பல ரசிகர்கள் தங்கள் ஆரவாரமான செய்தியை தெரிவித்து வருகின்றார்கள். சரிகமப நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டதில் இருந்து இன்று வரை ஒவ்வொரு வாரமும் திறமான பாடகர்கள் தெரிவு செய்யப்படுகின்றார்கள். அந்த பாடகர்கள் ஒவ்வொருவரும் தாங்கள் சுயமாக அந்த பாடலை கற்றுக்கொண்டதாகவும் சங்கீத அறிவு பூரணம் இல்லாமல் அதனை அவர்கள் பாடி வருவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த செய்தியை கேட்டதும் நடுவர்கள் ஆச்சரியப்படுகின்றார்கள். ஈஸ்வரம் வரிசைப்படி இருக்க வேண்டும், அதை போன்று சுருதியும் அழகாக அமைய வேண்டும். பாடலுக்கு ஏத்தாப்போல் அவர் அந்த பாடலின் நளினங்களை அவர் பாடி முடிக்க வேண்டும். இந்த திறமைகள் அதிகமாக தற்பொழுது இந்த போட்டியில் கலந்து கொண்டிருக்கின்ற சிறு போட்டியாளர்களுக்கு இருந்து வருவதாக கூறப்படுகின்றது. அவர்கள் மிகவும் திறமையாக பாடி வருகின்றார்கள். ஒவ்வொரு வாரமும் ஆச்சரியம் அளிக்கக்கூடிய வாரமாக இருப்பதாக அங்கிருக்கின்ற நடுவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே சரிகமப நிகழ்ச்சி என்றும் இல்லாத ஒவ்வொரு வாரமும் ரசிகர்களின் கவனத்தை ஈர்ந்து வருவதாக கூறப்படுவது பெருமைக்குரிய விடயமாக பார்க்கப்படுகின்றது.